வணக்கம். இந்த ஆண்டு குருபெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரிஷப லக்ன நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிகுந்த உன்னதமான பலன்களை செய்யக்கூடியவர் குரு பகவான். காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாம் பாவகம் அல்லது இரண்டாம் வீடு என்பர். இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். எதையும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்திரன் அங்கே உச்சம் பெறும்பொழுது சில சலனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ரிஷப லக்னத்திற்கு எட்டு பதினொன்னாம் இடத்து அதிபதி குரு கோச்சார ரீதியாக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் நிற்கிறார். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்று சொல்லும் பொழுது எதிர்பாராத கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இருந்த போதும் குருவினுடைய பார்வையின் அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்டங்களாக மாற வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளில் இருந்து விடுபட வாய்ப்பும் உண்டு. அதற்கடுத்து லக்னத்திற்கு பதினொன்னாம் இடம் குரு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது மூத்த சகோதரர் மூலமாக லாபத்தை பெறலாம். கோச்சார ரீதியாக ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் குரு நிற்க அங்கிருந்து ஆறு எட்டு பத்தாம் இட பார்வையாக குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் சிலர் T N P S C exam, group one, group two, group four exam எழுதியிருப்பாங்க. எதிர்பாராத பல எக்ஸாம்கள் எழுதும்போது இவர்களுக்கு அரசு உத்தியோகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் ஏதேனும் இதுவரை இருந்திருந்தால் அவர்கள் ருணரோகஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவர்கள், கர்ப்பப்பை கட்டி உள்ளவர்கள் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆயுளுக்கு எந்தவித பங்கமும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கு. குரு ஏழாம் இட பார்வையாக லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது திடீர் யோகங்களும் இடமாற்றங்களும் நடைபெறும். இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் சற்று காலதாமதமாகும், கவனமாக இருங்கள். கோச்சார ரீதியாக குரு திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் வலம் வரும் பொழுது காதல் திருமணங்கள் கைகூடும். புத்திரபாகியம், சிலருக்கு புத்திரபாகியம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவ ரீதியாக வைத்தியம் எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அந்த வைத்தியமும் கூட குரு கோச்சார ரீதியாக ஐப்பசி, மார்கழி, மாசி மாதங்களில் வரும் பொழுது வைத்தியம் செல்லும் எடுத்துக்கொள்ளும் பொழுது முழுமையான பலன்களை பெறுவார்கள். ரிஷப லக்னத்திற்கு தொழில் ஸ்தானாதிபதி இந்த ஜாதகத்திற்கு கும்பமாக வருகிறார். குருவை சனி பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் மிகவும் உன்னதமாக இருக்கும். அதிலும் வெளியூர் வெளிநாடு இன்வெஸ்ட் செய்து அதிகப்படியான லாபத்தை பெறலாம். இந்த ஆண்டு ரிஷப லக்னக்காரர்களுக்கு உறுதியான வேலை வாய்ப்பு உண்டு. அனைவருக்குமே முயற்சி திருவினையாக்கும். கல்விக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உன்னதமாக நடைபெறும். முன்னோர்களுடைய சொத்தின் மூலமாகவும் சுயபலத்தின் மூலமாகவும் வீடு, வண்டி, வாகன யோகங்கள் உறுதியாக கிடைக்கும்.
ரிஷப லக்னக்காரர்களுக்கு உடலில் எந்தவித பாதிப்புகளும் இந்த ஆண்டு வர வாய்ப்பே கிடையாது. எதிரிகள் தொல்லையும் கிடையாது. நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தும் தீர்வு காணப்படும். அதற்காக சிவன் கோயிலுக்கு மாதம் மாதம் சென்று வாருங்கள், சுவாதி நட்சத்திரம் அன்று. இதுவரை ரிஷப லக்னத்திற்கு பொது பலனை மட்டும் கண்டறிந்தீர்கள். அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில் திசாபுக்தி, கோச்சாரம், இன்றைய காலநிலைகளை வைத்து உறுதியாக தெரிந்து கொள்ள என்னிடத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.